ஓய்,
வந்துட்டீங்களா? நான் எங்க இருக்கேன்னு தேடி கண்டுபிடிச்சு வந்துடுறீங்களே. ஏங்க கொஞ்ச நேரம் தனியா இருக்க விட மாட்டீங்களா? ம்,
என்னது தனியா இருக்க விடணுமா? ம், நல்லா இருக்குடி உன் கதை. நான் என்ன உன்னை அவ்வளவா டிஸ்டர்ப் பண்றேன்?
அவ்வளோவா இல்லை, ரொம்ப டிஸ்டர்ப் பண்றீங்க.
ஆமா, இங்க என்னடி பண்ற? இப்போ கிச்சனுக்குள்ளேயே தானே ஏதாவது உருட்டிக்கிட்டு கிடப்ப.
என்ன கலாய்க்கிறீங்களா?
கண்டுபிடிச்சிட்டியா? சரி சொல்லு, என்ன விஷயம்? மேடம் தனியா வந்து என்னமோ ஆழ்ந்த யோசனையில நிக்கிறீங்க. என்ன? ம், நேற்று நான் கேட்டதை பத்தி எதுவும் யோசிச்சு முடிவு எடுத்திருக்கியா? உன் முகம் பிரைட்டா இருக்கிறத பார்த்தா அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ எனக்கு அப்பாவா ப்ரமோஷன் கொடுக்க நீ டிசைட் பண்ணிட்ட, கரெக்டு தானே?
ஆமா, உங்களுக்கு எப்பவும் அதை பத்தி மட்டும்தான் நினைப்பு. என்னங்க நீங்க?
சரி சரி வா, இன்னைக்கு நாம ஒரு இடத்துக்கு போப் போறோம், வந்து சீக்கிரம் கிளம்பு.
எங்கங்க போறோம்? எனக்கு நிறைய வேலை இருக்குங்க வீட்டில்.
ஏண்டி வீட்டுல இருக்கிறதே நாம ரெண்டு பேரு, அப்படி என்ன வீட்டுல வேலை இருக்க போகுது? முதல்ல கிளம்புறியா இல்லையா? வா போலாம்.
வேணாங்க, எனக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்கு, வீட்லயே இருந்துக்கலாமே.
நோ நோ, நான் கூப்பிட்டா நீ வந்தே தான் ஆகணும், புரியுதாடி என் செல்லப்பட்டு? அம்மாவோட சாரி ஜுவல்ஸ்லாம் இருக்கு, அதெல்லாம் எடுத்து போட்டுக்கோ. இன்னைக்கு சாரி கட்டிக்கோ சரியா?
சரியா? சேரி கட்டிக்கிட்டு எங்கே போக போறோங்க? எந்த இடத்துக்கு போகிறோம் அதை சொல்லுங்களேன்.
அதான் சர்ப்ரைஸ்னு சொல்லிட்டேன்ல, நிச்சயம் அந்த இடம் உனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ கிளம்பு போலாம். ம்,
ஆ சரி, உங்களுக்கு சமையல் சாப்பிட்றதுக்கு எதுவும் வேணாமா? சமைச்சிட்டு கிளம்பட்டுமா?
நீ தங்கம், இன்னைக்கு அதெல்லாம் எதுவும் வேணாண்டி. இன்னைக்கு உனக்கு ஃபுல் டே ரெஸ்ட். சமையல் வேலையெல்லாம் எதுவும் பார்க்க வேண்டாம். உனக்கு பசி எடுத்தா போற வழியில ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கலாம். ம்.
ஏங்க இப்படி சம்பாதிக்கிற காசெல்லாம் கடையிலேயே சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் எப்படிங்க சேமிச்சு வைக்கிறதே? இப்போ பாரு, ஹோட்டலில் சாப்பிடலாம் ஹோட்டலில் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வெளியில சாப்பிட தான் பிடிக்குமா? நான்லாம் ஹோட்டலுக்கெல்லாம் போய் சாப்பிட்டதே இல்லை தெரியுமா?
ஏய், உன் புருஷன் என்னடி தினமும் ஐநூறு ஆயிரத்துக்கா வேலைக்கு போறேன், அந்த காசை சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறதுக்கு? The number one business man mister அதிவீரனோட wife நீ, ஓகேவா? ஒன் மந்த்துக்கு என்னோட டேர்ன் ஓவர் என்ன தெரியுமா? ஒன் மந்த் இருக்கட்டும், ஒரு டேக்கு என்னோட டேர்ன் ஓவர் எவ்வளோ தெரியுமா? பர் டேக்கு டுவெண்ட்டி லேக்ஸ்.
ம், சமூகம் ரொம்ப பெரிய இடம் தான் போலயே. செலவு பண்ணுங்க செலவு பண்ணுங்க.
நம்ம கிட்ட இருக்கிற காசுக்கு அஞ்சு தலைமுறைக்கு நம்ம உட்காந்து சாப்பிடலாம்.
ஏங்க இவ்வளோதான் காசு வச்சிருக்கீங்களே, இது இல்லாத யாருக்காவது செஞ்சா என்னங்க? இந்த காசெல்லாம் வச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? எவ்வளோ பேர் லைஃப்ல கஷ்டப்படுறாங்க.
ஏய், யார் இருக்கவங்க யார் இல்லாதவங்கன்னு எப்படி போய் பார்த்து பார்த்து செய்யறது? நீ சொல்றது கொஞ்சம் நல்ல ஐடியாவா தான் இருக்கு. ஆனா யாருக்கு பண்றது எப்படி பண்றதுன்னு எனக்கு எதுவும் யோசனை இல்லையே. அதையும் நீயே சொல்லிட.
நம்ம கண்ணுக்கு முன்னாடியே எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. இந்தா நம்ம சொகுசா வீட்டுக்குள்ளே இருக்கோம். எத்தனை பேர் ரோட்டில் வீடு இல்லாமல் இருக்காங்க தெரியுமா? மழைக்கு கூட அவங்களுக்கெல்லாம் ஒதுங்குறதுக்கு இடமே இல்லை. அப்படி இருக்க ஒரு பத்து பேருக்கு ஏதாவது ஒரு வாழ்வாரத்தை கொடுத்தா அதுதாங்க உங்களுடைய பெரிய சாதனையே. இவ்வளோ சின்ன வயசுல நீங்கள் இவ்வளோ சம்பாரிச்சோம், அந்த காசு பணத்தெல்லாம் நீங்கள் வெட்டியை தான் செலவு பண்ணுறீங்க. ஆடம்பர வாழ்க்கையில் என்னங்க இருக்குது?
ஓய், என்னடி நான் என்னமோ யாருக்கும் எவருக்கும் சம்பாதிக்கிற மாதிரி பேசுறேன். இதெல்லாம் நம்ம சந்தோஷமா இருக்கும், நம்ம குழந்தைங்க சந்தோஷமா இருக்கும் தான்.
இது நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது. இதில் நம்ம வேணால் சந்தோஷமா இருக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு எதை கொஞ்சம் சேர்த்து வச்சு அவங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டி விட்டா போதும். அப்புறம் அவங்களும் உங்களை மாதிரி சம்பாரிச்சு நம்பர் ஒன்று இடத்துக்கு வரட்டும். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறதுல கொஞ்சம் இல்லாதவங்களுக்கு கொடுத்தா போதுங்க, எல்லாத்தையும் கொடுக்க வேண்டாம்.
ஓகேடி என் செல்ல பொண்டாட்டி, நீ சொல்லிட்டல, அதுக்கு நான் ஏதாவது பதில் எதிர்த்து பேசுவானா? யாருக்கு என்ன செய்யணும்னு சொல்லு, எல்லாத்தையும் செஞ்சிடலாம்.
நிஜமாவா?
நான் சொன்னா நீங்கள் எப்படி எல்லாத்துக்கும் ஓகே ஓகேன்னு சொல்கிறீங்க? அது சரியா வருமா சரியா வராதா, நல்லதா கெட்டதா எதுவும் யோசிக்க மாட்டேங்கிறீங்க.
ஏய், ஒரு ஆணை விட ஒரு பொண்ணு தான் அதிகமா யோசிப்பா. ஒரு பொண்ணுக்கு எது நல்லது எது கெட்டது எது எப்படி செய்யணும்னு எல்லாம் தெரியும், புரியுதா? ஆனா எல்லா பொண்ணுங்களும் நல்லவங்கன்னு சொல்ல முடியாது. உன்னைய மாதிரி எத்தனை பேர் பொதுநலமா இருப்பாங்க. எல்லாரும் தனக்கு வேணும்னு சுயநலமா தான் இருப்பாங்க. இதுவே நீ இல்லாம வேற ஒருத்தி நான் கல்யாணம் பண்ணியிருந்தா இப்போ எனக்கு இருக்கிற சொத்துல பாதி அவ அமுக்கிக்கிட்டு இந்நேரம் என்னைய நடு ரோட்ல அன்றாவோட விட்டுட்டு போயிருப்பா. என் செல்ல பொண்டாட்டின்றதால என்னை இவ்வளவு சந்தோஷமா அழகா பார்த்துக்கிட்டு எனக்கு நல்லதை செஞ்சுக்கிட்டு இருக்கா.
ஆமாங்க, நாலு பேருக்கு நம்ம எதுவும் செஞ்சாதான் நம்ம பிள்ளைங்களுக்கு அது புண்ணியத்தை சேர்க்கும். நம்ம மட்டும் சம்பாதிக்கிறோம், நாம மட்டும் செலவு பண்ணுறோன்னு இருக்கக்கூடாது. நம்ம கண்ணுக்கு முன்னாடி கஷ்டப்படுறவங்களையும் நம்ம வாழ வைக்கணும்.
அப்போ எனக்கு ஒரு ஆசை இருக்குடி. நான் சின்ன வயசா இருக்கப்ப எங்க வீட்டுல ஒரு அம்மா வேலை பார்த்தாங்க. அவங்களுக்கு மூணு பொம்பளை பசங்க தான். ஆஹ் அந்த அம்மா என்ன தனியா பிரிச்சு பார்த்ததே இல்லை. அவங்களுக்கு நான் ஒரு பையன் மாதிரி தான் இருந்தேன். என் அம்மா இறந்த பிறகு ஒரு சில நேரத்துல அவங்க தான் எனக்கு பாலே கொடுத்து வளர்த்துருக்காங்க. அப்புறம் நான் கொஞ்சம் அப்படி இப்படி வளர்ந்து பெரியவனா ஆனதும் அந்த ஸ்ரேயா வந்தது பிடிக்காம அவங்க வீட்டை விட்டு கோச்சிட்டு போயிட்டாங்க. இப்போ அவங்க எங்க இருக்காங்க என்ன ஆனாங்கன்னு தெரியல. நாம வேணா அவங்கள தேடி பார்த்து அவங்களுக்கு எதுவும் ஹெல்ப் பண்ணலாமா? அவங்க பொண்ணுங்களா அண்ணா அண்ணான்னு ரொம்ப பாசமா இருப்பாங்கடி.
ஓகேங்க, தாராளமா. ஏங்க இந்த மாதிரி யாருக்குங்க மனசு வரும்? தான் பிள்ளைய விட்டுட்டு இன்னொருத்தவங்க பிள்ளைக்கு பால் கொடுத்து வளர்த்துருக்காங்க பாத்தியா, அதாங்க அம்மாவோட மனசு.
நிஜமாதான் ஒரு நேரம் கூட நான் பசியோட இருக்கவே விட மாட்டாங்க தெரியுமா? அவங்க பொண்ணுங்களை கூட பார்க்கவே மாட்டாங்க. எப்பவும் என்னையே தான் வச்சிருப்பாங்க. சரி சரி, நீ முதல்ல கிளம்பு. நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டு அதுக்கு பிறகு அதை பத்தி யோசிச்சுக்கலாம், புரியுதா?
ஆ சரிங்க.
சேரி கட்டிட்டு அம்மாவோட இருக்கிற எல்லா நகையும் போட்டுட்டு வரணும்.
எல்லா நகையுமா? என்னால் முடியாதுப்பா. எனக்கு நகை போட்டுக்கிறதுலாம் கொஞ்சம் கூட பிடிக்காது. சிம்பிளாக இருந்தால் தான் பிடிக்கும்.
ஏய், ஏதாவது ஒரு செயினாவது எடுத்து போட்டுக்கடி. அம்மாவுக்கு பதினஞ்சு சவரன்ல ஒரு பரம்பரை செயின் ஒண்ணு இருக்கு. அது அவங்களுக்கு மருமகளுக்காகனே தனியா எடுத்து வச்சிருக்காங்க. அதை எடுத்து போட்டுக்கோ.
எங்க அதெல்லாம் வேண்டாங்க. இப்போ என்ன இதுவே போதும். அழகாக சேலையை கட்டிட்டு நெத்தி நிறைய குங்குமத்தை வச்சு அப்புறம் தலையில் ஒரு ரெண்டு முழம் மல்லிகைப்பூ வச்சா போதும். அதுவே பொண்ணுக்கு அழகுதான்.
சரிடி என் பொண்டாட்டி, நீ எதுவும் போட்டுக்கலனாலும் அழகுதான். ஓ, உன் விருப்பம் போல கிளம்பி வா, புரியுதா?
கலை, நீ ஏன் என்னை மன்னிச்சு ஏற்றுக்கிற வரைக்கும் நான் இந்த இடத்துல தான் இருப்பேன். இந்த இடத்த விட்டு எங்கேயும் நகர மாட்டேன். நீ என்ன அடித்தாலும் பரவாயில்ல, நீ எனக்கு ஒன்னே போட்டாலும் பரவாயில்ல, நான் இங்கே தான் இருப்பேன். யாரும் இல்லாத தனியாக நிற்கும் பொழுதுதான் சொந்தம் பந்தம் பாசம் எல்லாத்தோட அருமையும் தெரியுது. பொய்யான உறவுகள் எவ்வளவோ இருக்கும் பொழுது உண்மையான உறவுகளை நான் என் வாழ்க்கையில் ஏன் எப்படி விளக்கிய வச்சேன்னு தெரியல. இந்த ஒரு பழி வாங்குற எண்ணம் எதுக்கு என் மனசுக்குள்ள வந்தது? ஒருத்தவங்களை பழி வாங்குறதால எனக்கு என்ன ஆக போகுது? சின்ன வயசுல என் அப்பா அம்மா என்னை வெறுத்ததுக்கு காரணம் நான் தான். நான் தான் கொஞ்சம் கூட அவங்களுக்கு பிடிச்சதை செய்யாம எப்பவும் அவங்களுக்கு பிடிக்காத மாதிரியே நடந்திருக்கேன். என் குடும்பம் இப்படி ஆனது உடஞ்சி போனதுக்கு காரணமும் நான் தான். கலை, இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன் கலை, எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டேன். உன்ன மாதிரி ஒரு புண்ணியமான கனிமொழி எனக்காக விட்டு கொடுத்துருக்கா. நீ என் வாழ்க்கையில வந்தது என் வாழ்க்கைக்கே புதுசாக ஒரு அர்த்தத்தை கொடுத்துருக்கு. நான் பண்ண பாவத்தெல்லாம் எடுத்து சொல்லி என்னை திருத்துற ஒரு கடவுளாக நீ எனக்கு வந்திருக்க. ஆனா உன்னையும் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், உனக்கும் அசிங்கத்தை கொடுத்துட்டேன். என்னை மன்னிச்சிரு. எனக்கு போகிறதுக்கு வேற வழி தெரியல. நான் இங்கேயே இருக்கேன்னு என்னை நீ தப்பாக நினச்சிடாத. எனக்கு உன்னை விட்டா யாரும் இல்லை.
ஏமா ஏமா,
என்னடா என்ன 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 வேணும் உனக்கு? இப்ப எதுக்கு இப்படி கத்துற?
சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வந்த, ரொம்ப பசிக்குதே.
ஏண்டா இந்த வீட்ல என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு அதை பத்தியெல்லாம் கொஞ்சமாவது கவலைப்படுறியா? என்னமா சோறு கேக்குற?
பிரச்சனை நடக்குதுங்கிறதுக்காக சோறு தின்னாமலா இருக்க முடியும்? பசிக்கிற வைத்த என்ன பசி எடுக்காத எங்க வீட்டுல சண்டை நடக்குதுன்னு சொல்லி அமுக்க முடியும்?
பேசுடா, இதெல்லாம் நல்லா பேசு. இந்த வாசல்ல நின்னுக்கிட்டு குடும்ப மானத்தையே வாங்குறல உன் பொண்டாட்டி, அவளுக்கு என்னடா பண்ண போற?
யாரோ எங்கேயோ நிக்கிறாங்க, அதை பத்தி உனக்கு என்ன கவலை? வீட்டுக்குள்ள இருக்கிறேன்னு நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதானே? வேலையில போற ஓனானா என் வேட்டு உள்ளார பிடிச்சி விட பாக்குறியா?
ஆ இந்த பேச்சுக்கெல்லாம் ஒன்னும் குறை கிடையாது. மறுவதையே சொல்லிவிட்டா இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் பொண்டாட்டி அந்த இடத்த விட்டு காலி பண்ணல அப்புறம் என்ன நடக்கும்னே தெரியாது பாரு. தெருவுல போறவங்க வர்றவங்களும் சீனு காரி துப்புறாங்க. இந்த வீட்டுக்குள்ளே நகை திருப்பிட்டா நகை திருப்பிட்டான்னு ஊருக்கே தெரிஞ்சு ஐயோ என் மான மரியாதைலாம் போயிடுச்சு.
போகட்டும், நல்லா போகட்டுமே. யார் இதுக்கெல்லாம் காரணம்? யாரு காரணம்? நான் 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 என்ன நானே என் விருப்பத்துக்கு அவளை போய் நான் அவ கழுத்துல தாலி கட்டிட்டு வந்தேன்?
ஆமாடா, எப்ப பாரு இதை ஒண்ணு பேசுது. அன்னைக்கு ஏதோ அவ அழுதான்னு தெரியாம அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிவிட்டேன். அதுக்காக அதையே ஒத்த கால புடிச்சுக்கிட்டு நிப்பியா? இப்ப அடுத்து என்ன பண்றதுன்னு பாரு. போ, போய் அவளை உள்ளார கூப்பிட்டுட்டு வா போ.
அப்படிலாம் என்னால கூப்பிட முடியாது. வீட்லயே திருடுன அவளுக்கு இனி இந்த வீட்டுல இடம் கிடையாதுமா. அவ எங்கேயாவது போனா போகட்டும், இல்ல ஏதாவது பண்ணா பண்ணட்டும். அவளை மாதிரி ஜென்மலாம் இருக்கிறத விட செத்து போகலாம். அவ என்னத்துக்கு உயிரோட இருக்கா? யாருக்கு என்ன புண்ணியம் அவளால சொல்லு? கல்யாணம் பண்ணிக்கிட்ட புருஷனுக்கு புண்ணியமா, இல்ல வளர்த்த பெரியம்மாவுக்கு புண்ணியமா, இல்ல கூட பிறந்த தங்கச்சிக்கு புண்ணியமா? எல்லாரையும் கெடுத்து போட்டு எல்லா வாழ்க்கையும் வீணாக்கிக்கிட்டு அவ மட்டும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சா அதுக்குதான் அங்க போய் நடு ரோட்ல நிக்கிறா. அதுக்கே அந்த வீட்டுல ஒரு முண்டகணி இருந்தால அவ சொல்லி கொடுத்து நகை எடுக்க சொன்னாலாம், அவ பேச்சை கட்டுக்கிட்டு இவ போய் எடுத்தாலாம். பாருமா கதைய. இந்நேரத்துக்கு அந்த நகையை மட்டும் எடுத்து ஜோதி மைனி ரூம்ல வச்சு அவங்க மேல திருட்டு பழி போட்டிருந்தா என்னமா ஆயிருக்கும்? மைனியெல்லாம் எவ்வளவு மாதிரி சொரண கட்டவங்க கிடையாது. அந்த மாதிரி ஒரு வார்த்தை சொன்னாலே போதும் தூக்கு மாட்டி தொங்கிடுவாங்க. சூடு சொரண கட்டவ எங்கேயாவது போறாள பாரு, வெக்கம் கட்டவ. என்ன ஒரு கொழுப்பு பத்திய? நம்ம ஐயோ கையும் களவுமா மாட்டிக்கிட்டோமே, நம்ம இந்த மாதிரி அழுது நடிச்சனா இந்த வீட்டுக்குள்ள திரும்பி சேர்த்துக்குவாங்க. அடுத்து ஏதாவது போய் கீழே கத்த மூட்டி எல்லாரையும் சந்தோஷமா இல்லாத நாம மட்டும் நிம்மதியா இருக்கலான்ட்டு இங்க பிளானை போட்டுக்கிட்டு நிக்கிறா. ஐயய்ய, என்ன வேற அவளை பத்தி பேசி என்ன டென்ஷன் ஆக்குறமா நீனு. அவளை பத்தி நினைச்சாலே எனக்கு அப்படியே எரியுது பத்திக்கிட்டு. நீ சோத்த போட போறியா இல்லையா? நிம்மதியாவே இருக்க முடியல. என் வாழ்க்கையே சின்ன பண்ணமாக்கிட்டமா. உன்னாலதான் என் வாழ்க்கையே சீரழிஞ்சு போச்சு. எங்கேயே நான் பாட்டுக்கு தனி கட்டு ராஜாவாட்டம் சுத்திக்கிட்டு கடந்திருப்பேன். அவளை கட்டிக்க கட்டிக்கன்னு சொல்லி அவளை என் கழுத்துல க தாலியை கட்ட விட்டு என் வாழ்க்கையை என் சோழியை தான் முடிச்சிட்டேன்.
இலை இலை என்ன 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 நீ பொண்டாட்டிய ஒழுங்கா ஒழுங்கா வீட்டுக்குள்ள அடக்க ஒடுக்கமா வச்சிருக்க துப்பு இல்ல நீனு. திறங்கட்ட பையன் என்கிட்ட ஏறிக்கிட்டு மல்லு கட்டிக்கிட்டு வரான். வந்த நாள்ல இருந்து அவளை அடிச்சு எட்டி அப்படி செய்யாத இப்படி செய்யாதன்னு சொல்லியிருந்தா இந்நேரத்துக்கு அவ அடங்கி ஒடுங்கி இருந்திருக்க மாட்டா. அவளுக்கு பாதிக்கு பாதி ஏத்தி கொடுக்கறது நீதானடா. எனக்கெல்லாம் தெரியாது. அவன் இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த இடத்த விட்டு எட்ட போயிருக்கணும். அதுக்கு நீ என்ன செய்வியோ எது செய்வியோ?
அப்படிலாம் போய் அவகிட்ட எல்லாம் என்னால கெஞ்சிக்கிட்டு நிக்க முடியாது. நீ வேணா போய் அவளை வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்துக்க.
என்னது என்னது, நான் போய் அவளை கூப்பிட்டுட்டு வரணுமா? அட தூ, அந்த அளவுக்கு மான கட்டவளா நானே?
என் நகையே திருடி இருக்க. நான் அதுக்கும் அவளுக்கு என்ன ஒரு இடம் கொடுத்து வச்சிருந்தேன். சரி மாமியார் மாதிரியாடா அவகிட்ட நடந்துக்கிட்ட சொல்லுடா. சரி நம்மளுக்கு பொம்பளை பிள்ளை இல்லையே, ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி வளாச்சே, ஏதோ அவளுங்களை நல்லபடியா பாத்துக்கிட்டா கடைசி காலத்துல நமக்கு கஞ்சி ஊத்துவாள்னு அவ பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு ஆடுனேன். அவளுக்காண்டி தானேடா உன்னைய கூட நான் எடுத்தெறிஞ்சு பேசினேன். அந்த நன்றி கொஞ்சமாவது இருக்கா அவளுக்கு? நன்றி கெட்டவன்.
இந்த அம்மா, நான் அவளை என்ன வேணா பேசுவேன், நீலாம் அவளை பேசக்கூடாது, புரியுதா? அவ எப்படியோ இருக்கட்டும், அவளை பத்தி என்கிட்ட ஏதாவது சொல்றதா இருந்தா சொல்லு. இப்படியெல்லாம் அவளை திட்டிலாம் எதுவும் இது பண்ணிக்கிட்டு நிக்காத என் முன்னாடி.
ஐயோ பொண்டாட்டியை சொன்னதுக்கு புருஷனுக்கு கோவம் அப்படியே பொத்துக்கிட்டு வருதே. அம்மா ரோசக்காரனா இருந்தா அவளை கூப்பிட்டுக்கிட்டு எங்கேயாவது ஓட வேண்டியதானே? என் வீட்டுல இருந்துகிட்டு எதுக்குடா எங்க நிம்மதியும் கெடுத்துக்கிட்டு கிடக்குற?
என்னம்மா சொன்ன? என்ன சொன்ன திரும்ப சொல்லு.
ஆமாடா ஆமா, உன் பொண்டாட்டிய நான் எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்றவன். அம்மா ரோசம் மானம் சூடு சொரண இருந்ததுன்னா அவளை கூப்பிட்டுக்கிட்டு எங்கேயாவது ஓடு. அந்த திருட்டு சிறுக்கி இனிமே இந்த வீட்டை அடியை எடுத்து வைக்க கூடாது. அது போல நீ இந்த வீட்டுல இருக்காத. உன்னால தானே இந்த அந்த வாசல்லையே நின்னுகிட்டு கிடக்குறாவ. நீ இல்லைன்னா இந்நேரத்துக்கு எங்கேயாவது போய் தொலைஞ்சிருப்பல்ல. எதுக்கு ஊர் உலகத்துல எங்க மான மரியாதையை வாங்கிட்டு கிடக்குற?
இதுதாம்மா எதிர்பார்த்தேன், இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். சூப்பர்மா, ரொம்ப ரொம்ப சூப்பரு. நீயே அவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பியா? அவ எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சு அவ பண்றதெல்லாம் பார்த்துட்டு நீ அவளால என்னை விட்டு விட்டு வெளியே போன்னு சொல்ற.
டேய் நான் வெளியே போன்னு சொல்லலடா.
ஆ, அப்புறம் இப்ப எப்படி சொன்னியா? தம்பியும் கொஞ்ச நாளைக்கு போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வெளியூர் சுத்தி பார்த்துட்டு வான்னு சொன்னியா? வெக்கமான சூடு சொன்ன இருந்தா வீட்டை விட்டு வெளியே போடா, வெக்கம் கட்ட நாயானு தானே இப்ப என்ன தோர்த்தனே.
இந்தா பாருடா, அப்படியெல்லாம் இல்லடா. பாவம் அந்த ஜோதியும் அவ இங்க இருந்தா அந்த புள்ள வாழ்க்கை தான் வீணா போகும். உன் பொண்டாட்டிக்காரெல்லாம் அவளும் வாழ மாட்டா, அடுத்தவளையும் வாழ விட மாட்டா. பேசாம அவளை கூப்பிட்டுக்கிட்டு எங்கேயாவது போயிடு. இல்லைன்னா அந்த அந்த தோட்டத்துல இருக்கிற பாட்டி வீட்டுக்கு போய் தங்கி இருங்க.
பாட்டி வீட்டுக்கு போய் தங்கி இருக்கணும். சரிம்மா சரி, நான் போறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அங்க மட்டும் எதுக்கு போய் இருக்கணும்? நான் எங்கேயோ போறேன், எப்படியோ வாழ்ந்துக்கிறேன். ஆனா என்னைய பார்க்க நீங்க யாரும் வரக்கூடாது. அவ என்னை விட்டுட்டு வேற எவன் கூடயாவது ஓடுனாலும் ஓடட்டும். ஐயோ நம்ம பையன் வாழ்க்கை இப்படி வீணா போயிடுச்சேன்னு நீங்க வரவே கூடாதுன்னு சொல்லிவிட்டேன்.
இல்லை எல்லாம் உன் நல்லதுக்காக தானே சொல்றேன். கொஞ்ச நாள் ரெண்டு பேரும் தனியா இருங்க. இப்ப நாங்களாம் உன் கூட இருக்கிறதால தான் அவ ஓமலையும் கோவப்பட்டுக்கிட்டு கிடக்குறா.
அம்மா போதும் நிறுத்துமா. உன் வாயிலிருந்து தான் வெளியில போன்ற வார்த்தை வந்துருச்சுல்ல, அப்புறம் எதுக்கு அதுக்கு மறைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க? இது என் வாழ்க்கையை நான் பாத்துக்கிறேன். அவ வெளியில நின்று உன்னை அசிங்கப்படுத்துறா அதானே? அவ திருடியா இருந்தாலும் சரி, அவ குருடியா இருந்தாலும் சரி, அவ கழுத்துல நான் கட்டின தாலி கிடக்கு. அது அவ கழுத்துல இருந்து இறக்குற வரைக்கும் அவளை நான் தான் பாத்துக்கணும். நான் பாத்துக்கிறேம்மா, நான் பாத்துக்கிறேன். பசின்னு கேட்டவனுக்கு ஒரு வாய் சோறு போடல, வீட்டை விட்டு வெளியே போன விரட்டி விடுறேன்.
இல்லை இல்லை இங்க பாருடா, செலவுக்கு அண்ணங்கிட்ட ஏதோ ஒரு ரூபா வாங்கிட்டு போ. இப்படியே ஒத்த ரூபா கையில இல்லாத போனா என்ன பண்ணுவ?
நான் என்னவா பண்ணிக்கிறேன், உங்ககிட்ட எல்லாம் வாங்கணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. அந்த அளவுக்கு நான் ஒன்றும் மானகட்டவன் இல்லை.
வெட்டி வீராப்புக்கு மட்டும் ஒன்றும் குறை கிடையாது. அப்படி என்ன தப்பா சொல்லிட்டேன்? எல்லா மாமியாரும் பண்ற மாதிரி தானே பண்ண. திருடியை கொண்டு வந்து மறுபடியும் என் வீட்டுல வச்சு இன்னும் என்னத்தை நான் இழக்கணும்? நான் தான் ஏதோ அவளை பத்தி தெரியாம அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டேன். இவனுக்கு தெரியும்ல எல்லாம் தெரிஞ்சுதானே இவன் அவன் கழுத்துல தாலியை கட்டினா. இவன் தாலி கட்டி வந்த பாவத்துக்கு நாம இவனுக்கு தாலி எடுத்துக்கிட்டு நிக்கணும் போல.
ஓய் பொண்டாட்டி, இந்த இடம் உனக்கு ஞாபகம் இருக்கா இல்ல மறந்துட்டியா?
ஏங்க என்னங்க நீங்க என்ன பண்றீங்க? இந்த இடம் உங்களுக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க.
ஏய், நீ என் பொண்டாட்டிடி, உன்னைய பத்தின விஷயம் எதுவும் தெரியாம இருக்குமா என்ன?
நான் கூட உங்ககிட்ட சொன்னதில்லையே.
நீ சொல்லலைன்னா நான் எதையும் தெரிஞ்சுக்க மாட்டேனா? ஏண்டி, நம்ம வீட்டுல எவ்வளவுதான் வசதி இருந்தாலும் நான் என்னதான் உன்னைய நல்லா பாத்துக்கிட்டாலும் உனக்கு அம்மா வீட்டுக்கு போகணும்னு ஆசை இருக்காதா? நீயோ வாய் திறந்து இதுவரை என்கிட்ட கேட்கவே இல்லை. அதுக்காக நானும் அப்படியே விட்டுற முடியுமா? நான் தான் சின்ன வயசுல இருந்து அனாதையா வளர்ந்துட்டேன். உனக்கு தான் எல்லாரும் இருக்காங்கல்லடி. நான் எதுக்கு உன்னைய அந்த மாதிரி தனியா கஷ்டப்படுத்தணும்? ஒரு பொண்ணுக்கு என்னதான் கோடி கோடியா சொத்து சுகம் எல்லாத்தையும் கொடுத்தாலும் அவளுக்கு ரொம்ப பிடிச்சது அம்மா வீடு மட்டும்தான். அம்மா வீட்டுல எதுவுமே இல்லைனாலும் சரி, அம்மா கூட இருந்தா போதும். அந்த கொடுப்பனை எனக்கு தான் இல்ல. நீ எதுக்குடி அத?
ஏங்க உங்களை நினைச்சா எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நான் என் பெரியம்மாவை பார்க்கணும்னு எவ்வளோ ஆசையா இருக்கு. நம்ம வீட்டிலேருந்து பெரியம்மா வந்ததுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பேசக்கூட இல்லை. ஏன்னா பெரியம்மாவுக்கும் உங்களுக்கும் ஒரு சின்ன மன கஷ்டம் வந்துருச்சு. சரி எங்க உங்க விருப்பம் இல்லாமல் பெரியம்மா கிட்ட பேசினா உங்களுக்கு பிடிக்காம போயிடுமோன்னு சொல்லி தான் நானும் பேசலை. பெரியம்மா ஃபோன் போடும்போதும் என்கிட்ட பேசாதீங்கன்னு சொல்லிட்டேன்.
ஏய் லூசா, நீ எனக்காக உன் அம்மா கிட்ட பேசாம இருக்க? உனக்கு நான் எப்படி முக்கியமோ அதே மாதிரி உன் குடும்பமும் முக்கியம்டி. இங்க பாரு, தாராளமா ஒரு வாரம் உன் பெரியம்மா வீட்டுல தங்கிரு, புரியுதா? என்னைய பத்தி எதுவும் ஃபீல் பண்ணாத, நான் பாத்துக்கிறேன்.
அது நான் இங்கேயே தங்கி இருக்கணுமா? ஓ சார், அப்ப என்னை விட்டுட்டு தனியாக இருப்பீங்க?
இருக்க முடியாதுதான், அப்பப்ப வந்து பாத்துக்கிறேன்.
அதெல்லாம் இல்லை, நீங்களும் என் கூடவே தங்கிருங்க.
எனக்கு நிறைய மீட்டிங்ஸ்லாம் இருக்குடி.
பொய் சொல்லாதீங்க. மீட்டிங் இருக்கா இல்லை இந்த மாதிரி வீட்டில் தங்குறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா?
அப்படிலாம் இல்ல. எடுத்ததும் யாரும் பணக்காரனாலும் பிறக்கல, புரியுதா? எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா முன்னேறிதான் இப்போ ஒரு பெரிய நிலைமையில இருக்காங்க. நானும் இந்த மாதிரி வீட்டுல எல்லாம் இருந்து பழகிருக்கேன்டி. என் அப்பத்தா வீடுலாம் கிராமத்துல இந்த மாதிரி தான் இருக்கும். எனக்கு அங்க போகிறதுக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? ஆனா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அங்க போனா அம்மா ஞாபகம் வந்துரும்னு அப்பா என்ன அங்க அனுப்பவே இல்லை. சரி சரி, வெளியில எவ்வளவு நேரம் நிக்கிறது, வா உள்ள போய் உன் பெரியமாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்.
ம் நீங்கள் கொடுத்த சர்ப்ரைஸு எனக்கே ஷாக்காக இருக்குது. என் பெரியம்மா இன்ப அதிர்ச்சி ஆகிடுவாங்க வேற. ஏங்க ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
செழித்த அழகில் சிவந்து நிற்கும் செந்தேனே, என் கழுத்து வரையில் ஆசை வந்து.
இன்னும் இங்கதான் நிக்கிறாளே. அடியே, ஏன் நீல கண்ணீர் நீல வேணைய இங்க திரும்படியே.
கலை கலை என்னை மன்னிச்சிட்டியா? உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன் கலை, ப்ளீஸ் என்னை ஏற்றுக்கோ. நான் இனி இது மாதிரி பண்ண மாட்டேன் கலை.
கண்ணு கட்டின பிறகு சூரிய நமஸ்காரம் பண்றா பாரு. நீயாவது திருந்துறதாவது. இந்த நடிப்புல என்கிட்ட வேணாம். நீ என்னத்துக்கு பிளான போட்டியோ அது எல்லாம் கச்சிதமா நடந்து முடிஞ்சிருச்சுடி. உன் கூட சேர்த்து என்னையும் ஊட்ட விட்டு வெளியே துரத்திட்டாங்க. நீ சோத்துக்கு சிங்கி அடிக்க வேண்டியதா ரோடு ரோடா போ.
என்னது, நீ எதுக்கு வெளியே வரணும்? நான் பண்ண தப்புக்காக நீ ஏன் தண்டனை அனுபவிக்கணும்?
ஆ, எல்லாம் என் தலை எடுத்து உன் கழுத்துல ஒண்ணு தொங்குது பாரு, அதுக்கு தான் அதுதான் இதுக்கெல்லாம் காரணம். அழாத முதல்ல நிப்பாட்டுடி, பார்க்க சகிக்கல. செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு எனக்கு வர்ற கோபத்துக்கு என்ன பண்றது? இருக்குடி இருக்கு உனக்கு இனிமே. என் மார்கை மார்கால வாங்கி உன்னை நான் என்ன பண்றேன்னு பாரு.
நான் பண்ணதுக்காக எதுக்கு உன்னைய வீட்டை விட்டு அனுப்புறாங்க? எனக்காகலாம் யாரும் கஷ்டப்பட வேணாம். நான் போய் அவங்க கிட்ட கேட்கறேன்.
ஆமா கிழிப்பாரு இவர் கேட்டு. அங்க போனா எதை கொண்டு அடிச்சு துரத்துவாங்கன்னு தெரியல. போடி நடைய கட்டு. எங்கேயாவது கோயில் கொலன்னு உட்காந்து கிடந்துட்டு அப்புறம் என்ன பண்றதுன்னு பாக்கலாம். எல்லாம் வேணும். உன்னைய நடு ரோட்ல நிக்க வச்சாதான் உனக்கு திமுற அடங்கும். வாய் பாரு வாய, உன் வாயால தாண்டி இப்படி கெட்டு போய் நிக்கிறேன் நானு. நீ கெட்டது இல்லாம என்னையும் சேர்த்து கெடுத்துக்கிட்டு சே, இப்படி என் குடும்பத்தை விட்டு என்னை பிறுக்கதான் என்ன கல்யாணம் பண்ண போல இருக்கு. உன் ஆசைப்படி எல்லாம் நடந்துருச்சா?
பழி வாங்கணும் பழி வாங்கணும்னு சொல்லி அலைஞ்சு இப்படி என் வாழ்க்கையை பழி வாங்கிட்டியா? நீங்க எல்லாம் என்னடி ஜென்மா? உன் கழுத்துல கட்டின தாலிக்காக தான் இப்போ நான் உன்கிட்ட வந்திருக்கேன். இல்லைன்னா சீ போடின்னு உன்னெல்லாம் துரத்திருப்பேன். எப்ப பாரு எல்லாத்துக்கும் ஒப்பாரி வச்சுக்கிட்டு வாடே மூஞ்ச பாரு நல்லா போடியே. யாருக்கு என்ன பாவம் பண்ணணும் தெரியல, இப்படி இவகிட்ட வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். ம் இனி கோயில் கோயிலா உண்டை கட்டி வாங்கி தான் இவளை காப்பாத்தணும் போல. இவ என்ன ஒரு ஆள் சோறா சாப்பிடுவா? விட்டா ஒன்பது பேர் சோற ஒண்டியா ஒரு வேளைக்கு முழுங்குவா. ஏண்டா கலை, அவ்வளவுதான் இன்னைக்கு உன் ஜோலி இனிமே முடிஞ்சுது. தனியா வேற இந்த ராட்சசி கிட்ட நம்மள மாட்டி விட்டுட்டாங்க. இனி இவ நம்மள என்ன பாடுபடுத்தி எடுக்க போறாளோ தெரியலையே. அப்படியெல்லாம் இவளை சும்மா விட்டுறக்கூடாது. இவளை நாம தான் பாடுபடுத்தி இவளுக்கு உண்மையான அன்புனா என்னன்னு காமிக்கணும். எங்க அம்மா கிட்ட இருந்து என்னைய பிரிச்சல்ல, உன்னை பாருடி, காலம் முழுக்க என் பக்கத்துல கூட சேர்க்காம உன்னை என்ன பண்றேன்னு பாருடி. இனிமே உன் வாழ்க்கையில நிம்மதியே கிடையாது. நீ அழுதுகிட்டே தான் இருக்கணும். இந்த கலையரசனோட டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுடி.